அனைவருக்கும் வணக்கம். நான் வாசிக்கப் போகும் சிறுகதையின் பெயர் கரைந்த புன்னகை. எழுதியவர் திரு திவா ராஜேந்திரன் அவர்கள். வாசிப்பது கல்பனா முரளி. பள்ளியின் முதல் நாள். நகராட்சி அலுவலகத்தில் பணிபுரியும் அப்பாவிற்கு பணியிடை மாற்றாகி இந்த ஊரில் குடியேறி 2 மாதங்கள் ஆகியிருந்தன. அதனால் ஏற்கனவே படித்திருந்த பள்ளியிலிருந்து மாற்றுச் சான்றிதழ் பெற்று இந்த ஊரில் இரு பாலரும் படிக்கும் அரசாங்க உதவி பெறும் பள்ளியில் 8ஆம் வகுப்பு சேர்ந்திருந்தான். புதிய பள்ளியின் சீருடை வர சில நாட்கள் ஆகும் என்பதால் பழைய பள்ளியின் சீருடையிலேயே வந்திருந்தான். 2 சீருடைக்கும் பெரிய மாற்றமில்லை. பழைய பள்ளியில் சட்டை வெள்ளை நிறத்திலும் பேண்ட் காக்கி நிறத்திலும் இருக்கும். இங்கு சட்டை அதே வெள்ளைதான், பேண்ட் மட்டும் பேனாமையின் நீல நிறம், அவ்வளவே. ஆனால் பழைய சீருடை என்பதால் கொஞ்சம் நைந்தும் யாருக்கும் தெரியாத இடத்தில் லேசாக கிழிந்தும் இருந்ததால் அசௌகரியமாகவே தன்னை உணர்ந்தான். பள்ளி வாசலிலேயே பேருந்து நின்றாலும் உள்ளே செல்ல பேருந்தை விட்டு இறங்கி சிறிது தூரம் நடக்க வேண்டும். நடந்து போகும் பாதையின் இருபுறமும் புங்கை, வேப்பம், வாகை என மரங்களால் நிறைந்திருக்கும். மரங்கள் குடைபோல் வானத்தை மூடி ஆதவனின் வெப்பத்தை உள்ளே விடாமல் காத்து நிற்கும். மரங்கள் சிந்திய பூக்களை முதல் நாள் வரும் தனக்கான ஆசீர்வாதமாகவே உணர்ந்தான். பேருந்தை விட்டு இறங்கி நடந்து வரும்போதே உடன் வருபவர்களின் வித்தியாசமான பார்வை அவனை நாணச் செய்தது. சிலர் பேசினர். அவர்களிடம் தன்னை பற்றிய அறிமுகத்தை சொல்லியும் அவர்களின் அறிமுகத்தை தெரிந்து கொண்டும் நடந்து செல்கையில் உடன் வந்த ஒரு மாணவி மட்டும் ஒரு சிநேக புன்னகையும் வீசிச் சென்றாள், பதில் சிரிப்பை எதிர்பார்க்காமல். 8ஆம் வகுப்பு இ பிரிவு. உள்ளே சென்று முதல் பெஞ்சில் அமர்ந்து கொண்டான். ஒவ்வொருவராக உள்ளே வந்தனர். அருகே அமர்ந்தவர்கள் நண்பர்களாயினர். வகுப்பில் ஆண்கள் இடது பக்கமும் பெண்கள் வலது பக்கமும் அமர்ந்திருந்தனர். அந்த மாணவிகளின் கூட்டத்திற்கு நடுவில் புன்னகை சிநேகிதியும் அமர்ந்திருந்தாள். வெள்ளை வேட்டி சட்டையில் பொன்னுசாமி வாத்தியார் வந்தார். இவனை பார்த்ததும் எழுந்து அவன் பெயரை சொல்ல சொல்லி பழைய பள்ளியின் விவரங்களையும் கேட்டு தெரிந்து கொண்டார். மதிய உணவின் இடைவேளையில் புதிய நண்பர்களுடன் அமர்ந்து உணவருந்தினார். டிஃபன் பாக்ஸ் மூடியில் நண்பர்களின் உணவே நிறைந்தது. இவனும் தன் உணவை பகிர்ந்து உண்டான். முதல் நாள் என்பதால் சீக்கிரமே முடிந்தது. புதிய நண்பர்களிடம் விடைபெற்று செல்லும்போது பல நாள் பழகிய நண்பர்களிடமிருந்து பிரிந்து செல்வதைப் போல் உணர்ந்தான். புன்னகை சிநேகிதியும் புன்னகையாலேயே விடை கொடுத்தாள். முதல் நாள் அவனைச் சுற்றி அனைவரும் மற்றும் அனைத்தும் அழகாகவும் தான் மட்டும் பழைய உடுப்பில் அசௌகரியமாகவும் உணர்ந்தான். அடுத்த நாள் மிகவும் உற்சாகமாகச் சென்றான். பள்ளி செல்ல பேருந்து நிலையத்திலேயே நண்பர்கள் சூழ்ந்து கொண்டனர். நேற்று பள்ளி வாசலிலிருந்து தொடங்கிய உற்சாகம் இன்று பேருந்து நிலையத்திலேயே தொடங்கியது. பாதி வழியில் புன்னகை சிநேகிதியும் பேருந்தில் ஏறிக்கொள்வதை கவனித்தான். பேருந்தை விட்டு இறங்கியதும் நேற்று பேசாத பல முகங்கள் இன்று சிரித்து பேசி உடன் வந்தது.
வகுப்பு ஆரம்பித்த சில நிமிடங்களில் பள்ளியின் பியூன் சுற்றறிக்கையோடு வந்தார். சார், புக்ஸ் கொடுங்க, பசங்களை எல்லாம் வரிசையாக வர சொன்னாங்க என்றார். ஆசிரியர் கண்களாலேயே அனுமதி வழங்கி போகச் சொன்னார். அனைவரும் வரிசையாக சென்று வாங்கி வந்து அனைத்து புத்தகங்களிலும் தத்தமது பெயர்களை எழுதி பையில் வைத்து கொண்டனர். மதிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் பியூன் வந்தார். சார், பஸ் பாஸுக்கு வேணுங்கிறவங்க ஃபோட்டோ எடுக்க வர சொன்னாங்க என்றார். கேட்டுச்சா, வேணுங்கிறவங்க போய் ஃபோட்டோ எடுத்துட்டு வாங்க என்றார். வகுப்பில் பாதி மாணவர்கள் பேருந்தில் வருபவர்களே. அவர்கள் அனைவரும் எழுந்து சென்றனர். உடன் புன்னகை சிநேகிதியும் வந்தாள். அதே புன்னகையோடு போட்டோ எடுத்துவிட்டு வந்து அமர்ந்தனர். அடுத்தடுத்த நாட்களும் விளையாட்டும் படிப்புமாக வேகமாகவும் சந்தோஷமாகவும் சென்றது. ஆனால் பழைய சீருடையால் தன்னளவில் மிகவும் அசௌகரியமாகவே இருந்தான். ஒரு வாரம் ஓடிவிட்டது. இறுதியாக சீருடை தைத்து வந்தது. பழைய பள்ளியில் கபடி போட்டியில் வென்றதற்காக தந்தை வாங்கி கொடுத்திருந்த புது ஷூவை அணிந்து கொண்டான். புதிய சீருடையில் புதிய துணியின் வாசம் புத்துணர்வை தந்தது. பேருந்து நிலையத்திலேயே நண்பர்கள் ஆரவாரம் செய்தனர். ஒரு வெட்க புன்னகையோடு பயணித்தான். பேருந்தை விட்டு இறங்கிச் செல்லும் போதே அனைவரின் பார்வையும் வித்தியாசமாகப்பட்டது. முதலில் புன்னகை சிநேகிதி பேசினாள். யூனிஃபார்ம் வந்துருச்சு போல என்றாள். நல்லா இருக்கா? சூப்பர் என்பதை விரலால் காட்டி தலையசைத்து வகுப்பிற்கு உள்ளே சென்றாள். வகுப்பு தொடங்கியது. எப்பொழுதும் போல் வகுப்பு உற்சாகமாகவே சென்றது. காலை இடைவேளை முடித்ததும் பியூன் வந்தார். சார், SC ST பசங்களுக்கு ஸ்காலர்ஷிப் அப்ளிகேஷனில் கையெழுத்து போட கூப்பிடுறாங்க என்றார். சில மாணவர்களும் சில மாணவிகளும் எழுந்தனர் அவனுடன். அவன் எழுந்ததும் ஆசிரியர் ஒரு ஆச்சரிய அதே சமயம் அருவருக்கக்கூடிய ஒரு பார்வை பார்த்து, உன் பேர் என்ன சொன்ன என்றார். அஸ்வத்தாமன் சார் என்றான். பேருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லடா உங்களுக்கு, போ போ என்று சொல்லிவிட்டு வாய்க்குள், இவருங்களை எல்லாம் பள்ளிக்கூடத்தில் படிக்க விடுறதே பெருசு, இதில் காசு வேற என்று முணுமுணுத்தது அவன் காதில் விழாமல் இல்லை. அவர் சொன்ன வார்த்தை மனதளவில் மிகவும் பாதித்தது அவனுக்கு. உடன் வந்த ஒருவன், நீ புதுசு இல்லை, அதான் உனக்கு வித்தியாசமா இருக்கு, போக போக உனக்கே புரியும், வா போனா என்றான். இப்போது உடன் வருபவர்கள் இந்த ஒரு காலமாக அவனிடம் மட்டுமல்ல, இவனுடன் இருப்பவர்கள் யாரிடமும் அதிகம் பேசாதவர்கள். நடந்து சென்று கொண்டிருக்கும் போது பின்னாடி வந்த பியூன், வேகமா போங்கடா, ஆடி அசைஞ்சு போயிட்டு இங்கே என்ன ஊர்வலமா போறீங்க, போங்கடா என்றார். அவருடைய பேச்சில் கூட ஒருவித அதிகாரம். கையெழுத்து போட்டுவிட்டு திரும்பும் போதே மனதளவில் சிறிது ஒடிந்துதான் போயிருந்தான். வகுப்பிற்கு சென்றதும் அடுத்த அதிர்ச்சி காத்திருந்தது. அவன் திரும்பி வகுப்பிற்குள் நுழைந்ததும் அருகே அமர்ந்த இரு சகாக்கள் சற்று விலகி அமர்ந்தனர். உரசிக் கொண்டிருந்த புத்தகப்பை கூட இடைவெளி விட்டு இருந்தது. அவனாகவே அவனுடன் ஸ்காலர்ஷிப் வாங்க வந்த மாணவர்களின் இடத்திற்கு செல்ல செய்ய வேண்டியதெல்லாம் செய்தார்கள்.
பேச்சு முழுவதுமாக குறைந்தது. மதிய உணவு இடைவேளையில் யோசித்து யோசித்தே அவர்களுடன் அமர்ந்தான். உடனிருந்த அனைவரும் ஒவ்வொரு காரணம் சொல்லி இவனுடைய உணவை வாங்கிக் கொள்ளவில்லை. நேற்று வரைக்கும் என் சாப்பாடை சாப்பிட்டு இப்போ வரைக்கும் உயிரோட தானடா இருக்கீங்க, இன்னைக்கு மட்டும் ஏன் வேண்டாம் என்று கேட்க தோணியது. கேட்கவில்லை. அவர்களும் தங்களுடைய உணவை இவனுக்கு கொடுக்காமல் இல்லை. ஆனால் இவனுடையதை வாங்காமல் அவர்களுடையதை சாப்பிட மனம் ஒப்பவில்லை. என்னால் இதை முழுசா சாப்பிட முடியல, நீங்களே சாப்பிட்டுக்கோங்க என்றான். யதார்த்தமாக பதில் வந்தது, முடியலன்னா கீழே போற்று என்று. உணவிற்கு எத்தனை கஷ்டப்பட்டிருக்கிறோம் என்றும், கீழே சிந்தாமல் சாப்பிட வேண்டும் என்றும், சிந்திய சோற்றை கூட மீண்டும் நீரில் நனைத்து சாப்பிடவும் என்று அவனுடைய தந்தை சொல்லி வளர்த்ததால் கீழே போட மனம் வரவில்லை. கஷ்டப்பட்டு சாப்பிட்டான். வகுப்பு தொடங்கும் முன்பு திரும்பி புன்னகை சிநேகிதியை பார்த்தான். அவள் அங்கேதான் இருந்தாள். ஆனால் அவளிடத்தில் சிநேகமும் இல்லை, புன்னகையும் இல்லை. முறிந்த சிநேகம் மட்டுமே புலப்பட்டது. அழுகையே வந்துவிடுவது போல இருந்தது. வந்தாலும் இவர்கள் முன் அழக்கூடாது என்று மனதை திடப்படுத்தி கொண்டான். சிந்தனையில் மூழ்கினான். இலவசமா புக்கு வாங்கும்போது, இலவசமா பஸ் பாஸ் வாங்கும்போது இருந்த நட்பு பார்வை இப்போது நான் இந்த ஸ்காலர்ஷிப் வாங்கும்போது மட்டும் முறிந்தது ஏன்? இந்த மாதிரி சத்தம் போட்டு கூப்பிடாம இருந்திருந்தா இவங்க எல்லாம் இப்போது பேசிட்டு தானே இருந்திருப்பாங்க இல்லையா? ஒருவேளை அப்படி கூப்பிட்டதுனால இப்ப என்ன ஆச்சு? நான் யாருன்னு உனக்கு தெரிஞ்சு போச்சு, அவ்வளவுதானே? நீ படிக்கிறதுக்கும் சில சலுகைகள் தராங்க, நான் படிக்கவும் சில சலுகைகள் தராங்க. ஒரே மாதிரி யூனிஃபார்ம் போட்டும் ஒரே பெஞ்சில் உட்கார வச்சும் ஒரே பாடத்தை படிக்க வச்சுமே என் பக்கத்தில் உட்கார்ற என் சாப்பாடு சாப்பிட உங்களுக்கு இவ்வளோ கஷ்டமா இருக்கே. நீங்கள் என்னைய நடத்துகிற விதத்தில் படுத்துகிற அவமானத்திலையும் படிக்க வர எனக்கு நீங்கள் கொடுக்குற சலுகையை மரியாதையாக கொடுத்தாதான் என்னவா? கூப்பிடும் போதே ஒரு ஏளனமான தோரணையில் கூப்பிடுறதும், கையெழுத்து வாங்கும்போது ஏதோ பிச்சை போடுற மாதிரி நடத்துறதும், இதெல்லாம் தாண்டி கிளாஸ்க்கு வந்தால் கூட படிக்கிறவங்களே இவ்வளோ மோசமாக நடத்துறதையும் சகிச்சுக்கிட்டு படிக்க வரோம்னா எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற சலுகை எங்களோட நிர்வாண உடலை மறைக்க கைக்குட்டையை கொடுக்குற மாதிரி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதுக்கே உங்களுக்கு இவ்வளோ காழ்ப்புணர்ச்சி. நீங்கள் எவ்வளோ மோசமாக என்னை நடத்தினாலும் சரி, இந்த இடத்த விட்டு போக மாட்டேன். நீங்களே என் நட்பை தேடி வருவீங்க, வராட்டாலும் சரி எனக்கு கவலை இல்லை, நான் இங்கே தான் இருப்பேன் என்று மனத்திற்குள் வைராகியத்தை விதைத்து கொண்டு புத்தகத்தை புரட்டினான். முதல் பக்கத்திலேயே தீண்டாமை ஒரு பாவச் செயல் என்றிருந்தது. படித்துவிட்டு தனக்குள்ளேயே சிரித்து கொண்டான். அன்று தன்னளவில் தான் மிக அழகாகவும் சுற்றியிருந்த மனிதர்கள் அசிங்கமாகவும் தெரிந்தனர்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.